ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தரின் ஞான விருந்து. உண்மையான சமயம். சொல்பவர் சுவாமி கிருஷ்ணானந்தா. உங்களிடம் சில வார்த்தைகள் பேசுமாறு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். நீங்கள் மனிதர்கள் மட்டுமல்ல, சாதகர்கள் என்பதை தவிர நான் வேறு எதை கூற முடியும்? நீங்கள் கடவுளின் ஒளிக்கற்றைகள், நீங்கள் தெய்வீக சுடர் பொறிகள், நீங்கள் பரம்பொருள் என்னும் அக்னியிலிருந்து தோன்றும் பிரகாசமான ஒளிச்சுடர்கள். நீங்கள் எங்கிருந்து தோன்றினீர்களோ அங்கே மீண்டும் செல்வதற்காக தீவிர முயற்சி செய்து கொண்டு துடித்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுடைய அமைதியின்மை எல்லாம் நீங்கள் கடவுளிடமிருந்து பிரிந்திருப்பதால் ஏற்படுகிறது. அமைதியின்மை எக்காரணத்தினால் ஏற்பட்டிருந்தாலும் இது உடலினால் ஏற்பட்டதாகவோ, இனத்தினால் ஏற்பட்டதாகவோ, சமூகத்தினால் ஏற்பட்டதாகவோ, விவேகத்தினால் ஏற்பட்டதாகவோ, தத்துவத்தால் ஏற்பட்டதாகவோ, மானச தத்துவ சாஸ்திரத்தினால் ஏற்பட்டதாகவோ இருப்பினும் இது சக்தி, ஆதாரம், வல்லமை ஆகியவற்றின் உயரிய காரண கர்த்தாவிடமிருந்து பிரிக்கப்பட்டிருப்பதனால் ஏற்படுவதுதான். பரம்பொருளின் வாசஸ்தலத்தின் கதவுகளை நாம் திறக்கும் வரை நம்முடைய சுபாவம் என்றும் மூடப்பட்டிருக்கும். ஓட்டிலிருந்து வெளியே வந்து ஆத்மீக ஒளி என்னும் சூரிய கதிர்களுக்குள் பிரவேசிக்கும் வரை நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இதனை அவ்வளவு எளிதில் செய்ய முடியாது. நீங்கள் மிகவும் அதிகமாக படித்து கற்று துறை போனவராகி அதிகமாக சிந்தனை செய்தாலும் அதே நிலையில் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். மிகவும் அதிக துரதிருஷ்டமானது. இது ஏன் நிகழ்கிறது? ஏனெனில் நீங்கள் இன்னும் உங்களை பரம்பொருளுடன் இணைத்துக் கொள்ளும் கலை சரியாக கற்கவில்லை. உங்களுடைய சுபாவத்தை பரம்பொருளின் சுபாவமின்மையுடன் இணைத்து செல்ல கற்றுக்கொள்ளவில்லை. இது நூல்களை கற்பதால் அறியப்படும் ஒன்றல்ல. இது மகாத்மாக்களுக்கு சேவை செய்வதனால் பெறப்படும் பொருளாகும். நாங்கள் எதை கற்றிருந்தாலும் சித்தானந்த மகாராஜ் அல்லது நான், எங்களில் நாங்கள் உணரும் ஆறுதல், எங்கள் இதயங்களில் நாங்கள் பெற்றிருக்கும் தேறுதல் எல்லாம் உன்னத குருவாகிய சுவாமி சிவானந்த மகாராஜ் அவர்களுடன் கூட பல்லாண்டுகளாக உடனிருந்து வாழ நாங்கள் பெற்றிருந்த மும்முறை ஆசீர்வதிக்கப்பட்ட அதிர்ஷ்டத்தால் ஏற்பட்டதுதான். இன்று நாங்கள் பெற்றிருக்கும் அமைதியை நாங்கள் படித்த புத்தகங்கள் தரவில்லை, நாங்கள் சந்தித்த மக்கள் தரவில்லை, நாங்கள் அபியசித்த தியானம் ஜபம் கூட தரவில்லை. இதெல்லாம் அவரிடமிருந்து பெற்றவை. என்னுடைய இச்சட வாழ்க்கையில் நான் அவரை போன்ற ஒருவரை சந்திக்கலாம் என்று ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. சத்குருவாம் சுவாமி சிவானந்த மகாராஜ் வாழ்க. அவருடைய வருகையின் செய்தி அவர் ஒருபோதும் திரும்ப சொல்ல சளைக்காத ஒரு வாக்கியத்தில் விளக்கப்பட்டது. வாழ்க்கையின் லட்சியம் ஆத்ம அனுபூதி பெறுதல் ஆகும்.
எங்களுடைய மனதில் இந்த எண்ணத்தை பதிப்பதில் அவர் ஒருபோதும் சோர்வு கொள்ளவில்லை. இருப்பினும் அவர் ஒருபோதும் கடவுள் அனுபூதி அடைவதானது உலக உறவுகள், வேலைகள், சமூக சேவை ஆகியவற்றிற்கு புறம்பானது என்கின்ற தவறான எண்ணத்தை கொள்ள அனுமதித்ததில்லை. லேசாக கூட அவ்விதம் அறிவுரை கூறவும் இல்லை. இந்த பிரிவு ஒரு நோய். இது மக்களின் மத உணர்விற்குள் மெதுவாக படர்கிறது. இந்த நோய் உலகம் கடவுளிடமிருந்து மாறுபட்டது, சேவை தியானத்திலிருந்து மாறுபட்டது. கடவுள் மேலே இருக்கிறார், உலகம் கீழே இருக்கிறது என்று எண்ண வைக்கிறது. இது ஒரு வகையான சமயாசார கொள்கை. இதனுள் நாம் நம்முடைய சமூக சூழ்நிலையினால் தவறாக பழக்கப்படுத்தப்பட்டு விட்டோம். இதிலிருந்து நாம் நம்மை படிப்படியாக உண்மையான மதம் எது என்னும் அறிவினாலும் உண்மையான ஞான மார்க்கம் எது என்னும் அறிவினாலும் விடுவிக்க வேண்டும். எங்கும் வியாபித்துள்ள கடவுளினுள் நம்முடைய மனம் விழித்தெழுதலே மதமாகும். இது காலத்தாலும் தூரத்தாலும் அதிக தூரத்தில் உள்ள ஏழாவது பிரதேசத்திலிருக்கும் சொர்க்கத்திலிருக்கும் பரமபிதாவை காண்பதல்ல. மதம் என்பது கடவுள் மேலும் உலகம் கீழும் இருப்பதல்ல. கடவுள் உள்ளும் இருக்கிறார், புறத்தும் இருக்கிறார். அவர் சமூகத்தில், அரசியல் துறையில், போர்க்களத்தில், பிரதம தளபதியிடம், பிரதம மந்திரியிடம் என எங்கும் இருக்கிறார். பெருக்கி கூட்டும் தோட்டியிடமும் இருக்கிறார். அவர் கீழானவர்களில் கீழானவனிடம் இருக்கிறார். அவர் உள்ளேயும் வெளியேயும் இருக்கிறார். உடல், மனம், ஆத்மா ஆகிய எல்லாம் அவருடைய பிரசன்னத்தினால் முன்னால் இருப்பதால் சக்தியை பெறுகின்றன. அவ்வாறு இருக்கையில் மதம் உள்ளேயோ வெளியிலோ அல்லது கோவிலிலோ இருப்பதாக நீங்கள் எவ்வாறு கூறலாம்? ஆகவே நீங்கள் மதபக்தியுடைய மனிதனாக இருப்பது எவ்வளவு கடினம் என்பதை புரிந்து கொள்வீர்கள். இன்று யாராவது தானாகவோ கூடி வாழும் இயல்பிலோ அல்லது தேச மக்களுக்கு பொதுவான முறையிலோ அல்லது உலக மக்களுக்கு பொதுவான முறையிலோ மகிழ்ச்சியற்று இருந்தால் அதற்கு காரணம் மத உண்மைகளை தவறான முறையில் பெற்றதுதான். நாம் பண்பாடு, தொழில்நுட்ப சாதனைகள் ஆகியவற்றில் முன்னேறி ஒரு உயர்மட்ட நாகரிகத்திற்கு போகின்றோம் என்கின்ற தவறான உணர்வினால்தான். உண்மையில் நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம் என்ற உண்மையை அறிந்து கொள்ளவில்லை. ஒரு பொருளை நினைக்கும் போது நாம் வேறொரு பொருளை மறந்து போகிறோம். இது மதமோ பண்பாடோ கல்வியோ கூட அல்ல. ஒரு காட்சியை மறந்துவிட்டு இன்னொரு தோற்றத்தை நினைவில் கொண்டிருப்பது அறிவாக கொள்ளப்பட மாட்டாது. இந்த விதி அறிவின் எல்லா துறைகளுக்கும் பொருந்தும். வாழ்க்கையின் ஒவ்வொரு மட்டத்திலும் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் பொருந்தும். ஆரோக்கியத்தை பராமரிக்கும் அறிவு, சேவை செய்யும் அறிவு, தொழில் செய்யும் அறிவு ஆகிய எல்லாவற்றிற்கும் பொருந்தும். உங்களுடைய சிந்தனையின் வரம்பிற்குள் நீங்கள் வாழும் வாழ்வின் எல்லா பிரிவுகளையும் தோற்றங்களையும் உய்த்துணர்வதே உங்களுடைய உண்மையான மதமாக இருக்கும். இது இந்து மதம் அல்ல, வேறு எந்த வகையான மதமும் அல்ல. இந்த மதம் தத்சத் என்னும் இருக்கும் பரம்பொருள் ஆகும். இது ஆத்மீக வாழ்க்கையாகும். மேலும் ஆன்மீகத்துவம் உலகாயத்திலிருந்து புறம்பானது அல்ல. வாழ்க்கையில் அமர்த்தப்பட்டிருக்கும் நிலைகளிலிருந்து, நீங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கும் கடமைகளிலிருந்து மாறுபட்டதல்ல. நீங்கள் ஆற்றும் கடமைகள் உங்கள் வாழ்வின் தேவைகளின் ஒரு பகுதியாகும். எனவே அவை உண்மையான மதத்தின் ஒரு பகுதியாகும். நான் மதத்தை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் எவ்வளவு அதிகமாக சிந்திக்கிறேனோ அவ்வளவு அதிகமாக அது என்னவென்று புரிந்து கொள்வதற்கு கடினமாக இருப்பதை நான் உணர்கிறேன். அதை அபியசிப்பதற்கு எவ்வளவு கடினமாக அது இருக்கும். சுவிட்ச் போர்டு எங்கே இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டவுடன், எவ்வாறு சுவிட்சை போடுவது என்று தெரிந்து கொண்டவுடன் புத்தருக்கு ஏற்பட்டது போல உடனடியாக ஞானம் தோன்றும். இரவிற்கிரவே ஏற்படலாம். அவர் ஞானம் பெறுவதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்பு கூட தனக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறியவில்லை. கடவுளின் படைப்பின் விந்தை அத்தகையது. அண்டம் அனைத்தையும் அளக்கும் சிறிய மனிதனின் விந்தை அத்தகையது. உடலால் நீ தூசுக்கு சமானமாக இருக்கிறாய், ஆனால் சைத்தன்யத்தில் நீ பேரண்ட முழுமையுமாக இருக்கிறாய். நீ மிகவும் சிறியவனாக காணப்படுகிறாய், இருப்பினும் மிக்க பெரியவனாக இருக்கிறாய். நீ ஒன்றும் இல்லாதவனாக காணப்படுகிறாய், இருப்பினும் நீ எல்லாமுமாக இருக்கிறாய். நீ உதவியற்றவனாக காணப்படுகிறாய், ஆனால் எல்லா சக்தியையும் நீ உன்னுள் கொண்டவனாக இருக்கிறாய். இது மனித வாழ்க்கை, மனித சுபாவம் ஆகியவற்றின் விசித்திரமாகும். குருதேவ் சுவாமி சிவானந்த மகாராஜ் அவர்களின் எல்லையற்ற ஆசீர்வாதங்களும் எல்லாம் வல்ல இறைவனின் கருணையும் உங்களுக்கு கிடைப்பதற்காக வேண்டிக் கொள்கிறேன். ஹரி ஓம் தத்சத். பகவான் சிவானந்தரின் ஞான விருந்து முற்றும். ஓம்.